ஆய்வு என்ற பேரில் குவாரிகளை மூடி வரும் விடியா அரசு MP CV Shanmugam விளாசல். ஆய்வு என்ற பெயரில் குவாரிகளை மூடி வரும் விடியா அரசு அவங்கள பற்றி வந்தன குவாரி உரிமையாளர்களை பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam குற்றச்சாட்டு உள்ளார். விழுப்புரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கல் குவாரிகளின் வேலை நிறுத்தத்தால் அத்தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் தமிழகத்தில் இருந்து கேரளா, கர்நாடகா போன்ற அண்டை மாநிலங்களுக்கு கனிம வளங்களை கொள்ளை அடிக்கிறாங்க. இதனை தடுக்காமல் விடியா அரசு குவாரி உரிமையாளர்களை மிரட்டுவதாகவும் குற்றம் சாட்டி உள்ளனர். ஆய்வு என்ற பெயரில் தற்போது குவாரிகள் மூடப்படுவதாக குற்றம் சாட்டிய அவர், தொழில் செய்த அளவுக்கு அதிகமான கடுமையான வாய்மொழி உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு வருகின்றன எனவும், தமிழக அரசின் இந்த நடவடிக்கையால் ஏராளமான குவாரி உரிமையாளர்களும் தொழிலாளர்களும் பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். தமிழக அரசு குவாரி தொடர்பான சட்டங்களை எளிமையாக்க வேண்டும் என வலியுறுத்தி அதிமுக MP CV Shanmugam குறிப்பிட்ட சிறு குறு தொழிலாளர்களுக்கு மீது விடியா அரசு பழி வாங்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவதாக கட்டாயமாக தெரிவித்துள்ளார். தவறான அதிகாரியின் பேராசையால் குவாரி தொழில் தற்போது அழிந்து வருகிறது என்றும், பலருக்கும் வேலைவாய்ப்பு தரும் இந்த தொழிலை அரசு காப்பாற்ற வேண்டும் என்றும் இந்த தொழில் செய்யும் தொழிலாளிகளை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். அதாவது குவாரிகளில் வந்து பார்த்திங்கன்னா டெண்டர் வந்து பார்த்திங்கன்னா வேறவங்க வந்து எடுத்துகிட்டு அதுக்கு ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா நடைமுறைப்படுத்தாமல் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆசைப்பட்டு நிறைய அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா குவாரியில் வந்து கொள்ளை அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகளை வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்களவை உறுப்பினரான MP CV Shanmugam வந்து பார்த்திங்கன்னா இந்த செய்தியை கொடுத்துருக்காங்க. விரைந்து தமிழக அரசு இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடவடிக்கைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக முடிக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த தொழிலாளர்களே பாதிக்கப்படாத வண்ணம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கணும் இனிமே அப்படின்ற மாதிரி செய்திகளை கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.